நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய. நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய. நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய. நமசிவாய நமசிவாய ஓம் நமசிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவ ஹரனே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனலே நமச்சிவாயம், அலலே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம், புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமசிவாய நமசிவாய ஓம் நம சிவாய. நமசிவாய நமசிவாய ஓம் நம சிவாய. சிவனால் கங்கை கரையில் அமர்ந்த சீத்தழை ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், கோதம் நம சிவாயம், மணிப்பூரகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கனல வண்ணா போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அன்பே நம சிவாயம், அணியே நம சிவாயம், பண்பே நம சிவாயம், பரிவே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. நிம்மதி வாழ்வில் நித்தமும் தந்திட சன்னதி கண்டாய் போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அருளே நம சிவாயம். அழகே நம சிவாயம். இருளே நம சிவாயம். இனிமை நம சிவாயம். சித்தர் பூமியாய் சிவலையும் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. குருவே நம சிவாயம். உயிரே நம சிவாயம். அருவே நம சிவாயம். அகிலம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோனாச்சலனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஆதியும் நம சிவாயம். அந்தமும் நம சிவாயம். ஜோதியும் நம சிவாயம். சுந்தரம் நம சிவாயம். சூரியன் சந்திரன் அஷ்டவ சுட்கன் ஓதி நாடும் நத போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சுந்தரி உண்ணாமலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. சம்பவம் நம சிவாயம். சத்குரு நம சிவாயம். அம்பிகை நம சிவாயம். ஆகமம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 எட்டா நிலையில் நெட்டா எழுந்த வேதலிங்கமே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. பற்றாயிருந்தும் பற்றும் எவருக்கும் பாதை காட்டுவாய் போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
கதிரும் நம சிவாயம் சுடரும் நம சிவாயம் புதிரும் நம சிவாயம் புவனம் நம சிவாயம். ஜோதி பிழம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. ஆதி பிழம்பில் ஆலயம் கொண்டாய் அடி அண்ணாமலை போற்றி. ஹர ஓம் நம சிவாயா. குளிரே நம சிவாயம் முகிலும் நம சிவாயம் பனியும் நம சிவாயம் பருவம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 குமர குருவான குகனே பணிந்த குருலிங்கேசா போற்றி. சிவ ஓம் நம சிவாய. இமயமலை மீது வாசம் புரியும் அமரோர் அரசே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. மண்ணும் நம சிவாயம் மரமும் நம சிவாயம் விண்ணும் நம சிவாயம் விளைவும் நம சிவாயம். மணிமலையாகிய மந்திர மலையில் சுந்தரமானாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. அணியாபரணம் பல வகை சூடும் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. மலையே நம சிவாயம் மலரே நம சிவாயம் சிலையே நம சிவாயம் சிகரம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 குமர குருவான குகனே பணிந்த குருலிங்கேசா போற்றி. சிவ ஓம் நம சிவாய.